கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வருஷம் ஆரம்பம் முதல் இதுவரை கர்த்தர் நம்மை கண்ணின் மணி போல பாதுகாத்து ஜெயமான பாதையில் அவர் வழி நடத்தி வந்திருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த பன்னிரெண்டாவது மாதத்தை கூட காண கர்த்தர் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். அவருக்கே கோடி கோடி மகிமை உண்டாகட்டும். இன்று நம்முடைய தியானத்திற்காக வாக்குத்தத்த செய்தியாக ஒரு வசனத்தை நாம் வாசிப்போம். ஏசாயா எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் நான்காவது வசனம். நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் நான்காவது வசனம்.
வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பாள்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன்.
ஆமென். இந்த வசனத்துல நாம் வாசித்தோம், வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பால்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன் என்று கர்த்தருடைய வார்த்தையானது நமக்காக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மாதத்துல தேவன் நிச்சயமாக பொக்கிஷங்களை தர அவர் ஆயத்தமா இருக்கிறார். நீங்கள் பெற்றுக்கொள்ள ஆயத்தமா இருக்கீங்களா? நிச்சயமாகவே அவர் சொன்ன தேவன் நிச்சயமா அவர் தருவார். அது எப்படி தருவாரா? வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பால்களை முறித்து உங்களுக்கு தருவார். ஏன் வெண்கல கதவுகளும் இருப்பு தாழ்பால்களும் சொல்லப்பட்டிருக்கிறது? தாழ்பால் என்றால் பூட்டு, கதவுனா கதவு உங்களுக்கு தெரியும். இந்த கதவுக்கு போ கதவையும் உடைத்து அவருடைய பூட்டையும் உடைத்து என்ன செய்யறாராம்? உங்களுக்கு கொடுப்பாராம். அப்படி என்றால் என்ன? தடை, வெண்கல கதவு போல தடையா இருக்கிறது. அநேக குடும்பங்கள்ல பொக்கிஷம் ஆசீர்வாதம் வருவதற்கான தடையா இருக்கிறது. இந்த வெண்கல கதவுகளை உடைத்து தடையா இருக்கிற பூட்டை முறித்து தேவன் நிச்சயமாக உங்களுக்கும் எங்களுக்கும் அவர் தர விரும்புகிறார். பொக்கிஷம்னா என்ன? நாம் நீதிமொழிகளில் வாசிக்க முடியும். பதினைந்தாவது அதிகாரத்தில் ஆறாவது வசனத்துல வாசிக்கும் போது அதில் ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு, யார் யார் வீடுகளில் பொக்கிஷங்களால் நிறைந்திருக்கும்.
நீதிமானுடைய வீட்டில் அதிக பொக்கிஷம் உண்டு.
அநேக பொக்கிஷங்கள் உண்டு. நீதிமான்களுடைய வீட்டில் அநேக பொக்கிஷங்கள் உண்டு.
அதிக அதிக
அநேக அல்லது அதிக இல்லையா, எல்லாம் ஒண்ணுதான், அதிகமான பொக்கிஷங்கள். அப்போ நீதிமான்களா இருக்கிற உங்களுடைய வீட்டிலும் எங்களுடைய வீட்டிலும் என்ன பொக்கிஷத்தை அவர் தர விரும்புகிறார்? எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, இந்நாட்கள்ல அநேக குடும்பங்கள்ல பொக்கிஷமா எண்ணப்படுகிறது என்னன்னா, என்ன சொல்றாங்க? ஒரு வீடு கிடைச்சிச்சுன்னா அந்த வீடை பார்த்து சொல்லுவாங்க, இது எனக்கு பொக்கிஷம், எனக்கு பொக்கிஷம். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிச்சுன்னா இந்த குழந்தை எனக்கு கர்த்தர் கொடுத்த பொக்கிஷங்க அப்படின்வாங்க. சிலருக்கு நல்ல ஒரு புருஷன் அமைஞ்சாங்கன்னா, நல்ல மனைவி அமைஞ்சாங்கன்னா கர்த்தர் தந்த பொக்கிஷங்க அப்படிம்பாங்க இல்லையா? வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். நீதிமொழியில் பன்னிரெண்டாவது அதிகாரத்துல நான்காவது வசனத்துல ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு.
நாலு.
வாசி.
குணசாலியான ஸ்திரீ தன் புருஷனுக்கு கிரீடமாயிருக்கிறாள்.
குணசாலியான ஸ்திரீ தன் புருஷனுக்கு கிரீடமா இருக்கிறார். கிரீடம் பொக்கிஷம். ஹல்லேலூயா. அப்போ சில குடும்பங்கள்ல நல்ல ஒரு குடும்பம் அமைகிறது, அது ஒரு பொக்கிஷம். சில குடும்பங்கள் ஒரு கார் கிடைச்சுன்னா இது எங்களோட பொக்கிஷங்க அப்படிம்பாங்க. நல்ல ஒரு வேலை கிடைச்சிச்சுன்னா இதை கர்த்தர் அந்த பொக்கிஷங்க அப்படிம்பாங்க. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, ஆனா யோசேப்பு, பரிசுத்தவானாகிய யோசேப்பு அவர்கிட்ட நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கு கர்த்தர் என்ன பொக்கிஷம் கொடுத்தாருங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அவர் சொல்லுவார், என்னை சிறையில் போட்டது எனக்கு பெரிய ஒரு பொக்கிஷங்க அப்படி என்று சொல்லுவார். என்னை போத்திப்பார் அவருடைய மனைவியுடைய வார்த்தையை கேட்டு என்னை சரியாக விசாரித்து என்னை சிறைச்சாலையில் அனுப்பாமல் வைத்திருப்பாரானால் நான் இன்னமும் அவருடைய வீட்டில் வேலைக்காரனாக தான் இருந்திருப்பேன். ஆனால் அவர் என்னை சிறையில் போட்டபடினால்தான் நான் இன்று இவ்வளோ பெரிய ஒரு அதிகாரியா மாறினேன் என்று சொல்லுவார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, அதே போல பரிசுத்த தாவீது அவர்கிட்ட கேட்டாலும் கூட அவர் சொல்லுவார், அவர் சொல்லியிருக்கிறார். சங்கீதம் நூத்தி பத்தொன்பதாவது சங்கீதத்தை நீங்க வாசிக்கும் போது, சங்கீதம் நூத்தி பத்தொன்பது அறுபத்தி ஏழாவது வசனத்தை வாசிக்கும் போது நாம் புரிந்து கொள்ள முடியும்.
நான் உபத்திரவப்படுவதற்கு முன் வழி தப்பி நடந்தேன்.
நான் உபத்திரவப்படுவதற்கு முன் வழி தப்பி நடந்தேன். ஹல்லேலூயா. நாட்கள்ல ஆஹ் எழுபத்தி ஓராவது வசனத்தை வாசி வாசி.
நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்ளுகிறேன்.
ஆஹ் நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்ளுகிறேன் என்று சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, இந்நாட்கள்ல அநேக குடும்பங்கள்ல சின்ன ஒரு உபத்திரவத்தை பார்த்து பயந்து போறீங்க. கவலைப்படாதீங்க. அந்த உபத்திரவம் தான் உங்களுக்கு ஒரு பொக்கிஷமாக மாறும். ஒரு குடும்பத்துல ஒரு அம்மா சொல்றாங்க, என் பையனுக்கு அந்த விபத்து நடக்கலைன்னா அவன் இன்னும் மோசமான வழியில தான் போயிட்டு இருப்பான். அவன் ஒரு மோசமான வழியில போய்கொண்டிருந்த மகனை திருத்தினது அந்த ஒரு விபத்து. அவனோட பைக் விபத்துக்குள்ளானதுனால அவன் மோசமான வழியிலிருந்து அவன் நல்வழியில் நடக்கிறான். எத்தனை பெற்றோர்கள் இந்த மாதிரி சாட்சி சொல்லுவீங்க? அந்த உபத்திரவம், அந்த வியாதி என் மகளுக்கு வரலன்னா என் மகா அப்படியே அழிஞ்சு போயிருப்பாங்க. அந்த வியாதி வந்ததுனால அதிகமா ஜெபிக்க ஆரம்பிச்சோம். எத்தனையோ சாட்சி. என் வீட்டுக்காரர் குடிக்கலன்னா நாங்க ஜெபம் பண்ணிருக்க மாட்டோம். அவர் குடிக்க அடிமையா இருந்து எங்களை துன்பப்படுத்தினதுனால ஆண்டோட சமூகத்துல அதிகமா உட்கார்ந்து ஜெபிக்க ஆரம்பிச்சோம். இன்று அவர் மாறினார். நாங்களும் ஜெபத்துல வளர ஆரம்பித்தோம். ஆண்டோடைய அன்பில் வளர ஆரம்பித்தோம். அவர் குடித்தது எங்களை உபத்திரப்படுத்தினது எங்களுக்கு நல்லது. அவருடைய அன்பில் வளருகிறோம். எத்தனையோ பேர் சாட்சி சொல்ல முடியும். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, உபத்திரப்படுகிறீங்களா? கஷ்டப்படுறீங்களா? இனிமேதான் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பொக்கிஷத்தை அவர் தரப்போகிறார். உங்க பிள்ளை, உங்க மகா, உங்க மகன் உபத்திரப்படுறாங்களா? கஷ்டப்படுறாங்களா? நீங்க கஷ்டப்படுறீங்களா? இனிமைதான் புரிந்து கொள்ளுங்க, இனிமைதான் இந்த கஷ்டம்தான் எனக்கு ஒரு பொக்கிஷமா மாறப்போகுது. இந்த வியாதி தான் எனக்கு ஒரு பொக்கிஷமா மாறப்போகுது.
உங்களை அவதூறா பேசுறாங்களா? இந்த அவதூறான பேச்சு தான் என்னை பொக்கிஷமாக மாற்ற போகுது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, என்னை அவதூறா பேசுறாங்க, என்னை கீழ்த்தரமா பேசுறாங்க, எல்லா மீடியாக்களிலும் என்னை அவதூறா பேசுறாங்க, கவலைப்படுறீங்களா? உங்களை தான் இந்த அவதூறான பேச்சு தான் உங்களை நாளைக்கு பெரிய ஒரு பொக்கிஷமா மாற்ற போகுது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, யார் அவதூறா பேசுனாங்களோ அவங்களே சொல்லுவாங்க, பாரியா அந்த மனுஷனை பாரு, இப்ப பார் எவ்வளவு அருமையா இருக்கிறான், அந்த மனுஷன் பார் எவ்வளவு அருமையா பிரகாசிக்கிறான். இந்நாட்கள் உங்களுக்கு தெரியும், ஜான் ஜெபராஜை பற்றி தூசித்துட்டே இருக்கிறோம், ஒவ்வொரு மீடியாக்களில் பேசிக்கொண்டே இருக்கிறோம். தேவன் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த தம்பியோடைய நிலவரம் என்னன்னு யாருக்கும் தெரியாது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, தேவன் உயர்த்த ஒரு செகண்ட் போதும், ஒரு நிமிஷம் போதும், ஒரு அடையாளம் போதும், ஒரு அற்புதம் போதும். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, கவலைப்படாதீங்க. கர்த்தர் நம்மோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்ய போகிறார். இந்த மாதத்துல பெரிய ஒரு பொக்கிஷத்தை தரப்போகிறார். பரிசுத்த பவுல் என்ன சொல்றாருன்னா, பரிசுத்த பவுல் எதை பற்றி பொக்கிஷம்னு சொல்லுகிறார்னா, ஒன்று தெசலோனிக்கேயர் இரண்டாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் இருபதாவது வசனத்தை வாசிக்கும் போது அதுல சொல்லப்பட்ட வார்த்தை வாசிங்க.
எங்களுக்கு நம்பிக்கையும் சந்தோஷமும்
எங்களில் நம்பிக்கையும் சந்தோஷமும் மகிழ்ச்சியின் கிரீடமா இருப்பவர் யார்?
மகிழ்ச்சியின் கிரீடமாய் இருப்பவர்கள் யார்? நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது
அவருடைய சன்னிதானத்திலே நீங்கள் அல்லவா அப்படி இருக்கிறீர்கள்.
அவருடைய சன்னிதானத்தில் நீங்கள் அல்லவா அப்படி இருப்பீர்கள். அடுத்து, நீங்களே எங்களுக்கு மகிமையும் சந்தோஷமா இருக்கிறீர்கள்.
நீங்களே எங்களுக்கு மகிமையும் சந்தோஷமாய் இருக்கிறீர்கள்.
ஹல்லேலூயா. பாருங்க, விசுவாசிகள் எங்களுக்கு சந்தோஷமும் மகிமையும் பொக்கிஷமாக கிரீடமாக இருக்கிறீர்கள் என்று பரிசுத்த பவுல் சொல்லுகிறார். இந்நாட்கள் ஒவ்வொரு ஊழியக்காரருக்கும் விசுவாசிகள் பொக்கிஷம். இந்த விசுவாசிங்க சபைக்கு வந்தது ஒரு பெரிய பொக்கிஷங்க. அவர் வந்தார், சபை கட்டி கொடுத்தார் என்று எத்தனையோ ஊழியக்காரர் சொல்றாங்க. இந்நாட்கள் எத்தனையோ ஊழியக்காரங்க ஆத்மாக்கள் இல்லையே, என்னை போல பரிதபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஊழியக்காரரை பார்த்து கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, நான் பொக்கிஷத்தை தருவேன், அநேக ஆத்மாக்களை தருவேன். எனக்கு என்னுடைய அருமையான தேவனுடைய பிள்ளையே, சோர்ந்து போகாதீங்க. ஆத்மாக்கள் இல்லையே, நான் என்ன செய்வது? பயப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. கர்த்தருடைய வார்த்தை சத்தியம். அவர் சொன்னதை செய்வார்.
திரளான பொக்கிஷத்தை தர விரும்புகிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையை நிச்சயமாக தருவார். அதே போல எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, எத்தனையோ குடும்பங்கள்ல திருமண தடை, குழந்தை பாக்கியம் தடை, வேலை இல்லாத தடை, வேலை கிடைக்கிற கிடைக்க மாட்டேங்குது. அநேக குடும்பங்கள் ஆசீர்வாத தடைகள், பொக்கிஷமே இல்லையே. அநேக குடும்பங்கள்ல நீதிமானுடைய குடும்பங்களில் அதிக பொக்கிஷங்கள் உண்டாயிருக்கும் என்று வாசித்தோம் இல்லையா? இந்நாட்கள் அநேக நீதிமானுடைய குடும்பங்கள்ல பொக்கிஷங்கள் குறையா இருக்கிறது. திருமண தடை, பிள்ளையின்மை, வேலையின்மை எல்லாவற்றையும் தேவன் மாற்றி இன்று உங்களுக்கு இந்த மாதத்துல அவர் பொக்கிஷத்தை தர விரும்புகிறார். குழந்தை பொக்கிஷம், நல்ல லைஃப் பார்ட்னர் பொக்கிஷம், நல்ல குடும்பம் பொக்கிஷம், நல்ல வீடு பொக்கிஷம், நல்ல கார் பொக்கிஷம், நல்ல வேலை பொக்கிஷம், நல்ல சபை பொக்கிஷம், நல்ல ஒரு ஊழியரை ஒரு பொக்கிஷமாக உங்களுக்கு கொடுப்பார். நல்ல ஒரு சபையை ஒரு பொக்கிஷமாக கொடுப்பார். எத்தனையோ விசுவாசின்னு சொல்றாங்க, இந்த சபை எங்களுக்கு தந்தது கர்த்தருடைய பொக்கிஷங்க அப்படிம்பாங்க. இந்த கருமையான தேவனுடைய பிள்ளை, இந்த பொக்கிஷத்தெல்லாம் தருவதற்காக கர்த்தர் ஆயத்தமா இருக்கிறார். கண்களை மூடுவோம், சிறிய ஜெபம் ஜெபித்து நாம் முடிப்போம். சர்வ வல்லமுள்ள பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த மாதம் கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி நீர் எங்களை ஆசீர்வதிக்க போறீங்க. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். வெண்கல கதவுகளை உடைத்து, இருப்பு தாழ்பால்களை முறித்து, அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு தருவேன் என்று சொன்ன தெய்வமே, இந்நாட்கள்ல எத்தனையோ குடும்பங்கள்ல அப்பா நீதிமானுடைய குடும்பங்களில் அநேக பொக்கிஷங்கள் உண்டாயிருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அநேக தேவனுடைய பிள்ளைகளுடைய குடும்பங்கள்ல பொக்கிஷங்கள் குறைவா இருக்கிறதப்பா. குழந்தை பாக்கியம் இல்லை, திருமண தடைகள், நல்ல வேலை இல்லை, நல்ல சபை இல்லை, நல்ல ஊழியக்காரங்க இல்லையே என்று கலங்கி தவித்து கொண்டிருக்கிற உடைய ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீ பொக்கிஷத்தினால் நிரப்புவீராக, பொக்கிஷத்தினால் நிரப்புவீராக, ஆசீர்வாதத்தினால் நிரப்புவீராக. எத்தனையோ ஊழியக்காரர்கள் என்னுடைய சபையில ஒரு ஆத்துமாக்கள் இல்லையே, ஒரு ஆத்துமாக்கள் இல்லையே என்று கலங்கி வேதனையோடு சோர்ந்து போயிருக்கிற ஒவ்வொரு ஊழியக்காரருடைய குடும்பங்களிலும் அப்பா ஊழிய பகுதிகளில் ஆத்துமாக்கள் நிரப்புவீராக. ஆத்துமாக்கள் என்ற பொக்கிஷத்தை கட்டளையிடுவீராக. சபையை கட்டளையிடுவீர், சபை கட்ட உதவி செய்வீராக. ஆ தடைகள் மாறட்டும் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால. ஓ பொக்கிஷத்தை தடை தடை செய்கிற பொல்லாத வல்லமைகளை இயேசுவின் நாமத்தில் நிர்மூலமா.
அப்பா, உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த பிரச்சனைகளோடு கூட இருக்கட்டும். இந்த மாதம் முழுவதும் ஜெயமாக அற்புதமாக வழி நடத்தும். வருகிற கிறிஸ்துமஸ் நாட்கள் சந்தோஷமாக உற்சாகமாக பொக்கிஷத்தை கர்த்தர் தந்தார் என்று சொல்லி உற்சாகமாக கொண்டாட நீர் எங்கள் ஒவ்வொருத்தருக்கும் உதவி செய்வீராக. உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். காத்துக்கொள்ளும். இதை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொரு குடும்பத்தை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.